நாளுகளுக்கு முன்னாடியே நினைத்தேன். காரணம் 2 ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்தில் ஒரு வியாதி என்னன்னு நிறம வியாதி உண்டு. ஆனால் அது ரெண்டு காலுக்கும் முட்டுக்கு கீழே பகுதி இடம் முழுவதுமாக புண்ணம் வந்து அப்படியே ஒலிச்சிட்டு இருந்து வேதனை தாங்க முடியாத வேதனை. அந்த வேதனைக்கு வேண்டிட்டு பல ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் ஜெபித்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு நாளைக்கு எனக்கு எதில் இருக்குது, எனக்கு ஒரு தம்பி தான் இருக்குது, நேரு தம்பி. அவன் இவங்களை மாட்டு நல்ல பந்தம் எனக்கு முன்னாடி. அப்போ ஒரு நாளைக்கு அவங்கள கொண்டு இங்கே வந்து நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக்கு ரெடியாக நிற்க அவங்க இங்கே வந்தாங்க. நாங்கள் அறியலை, இது வந்தது தெரியும், நாங்கள் உண்டு, இன்னதுக்குன்னு விஷயம் தெரியாது. சீக்கிரம் ஒரு வாக்கு மட்டும் ப்ரேயர் பண்ணிட்டு போனார். மற்றபடி எங்களுக்கு நிற்க முடியாது, தூர ஆஸ்பத்திரியில் போகணும். அப்படியே இருக்க வேளையில் அந்த காலெல்லாம் நல்லா ஒலிச்சிட்டு இருந்தது. ஒலிச்சு அப்படியே இருக்க வேளையில் ஒரு வியாதி மாறல, பல ஆளுகளும் இந்த வீட்டில் வந்து ஜெபம் பண்ணினாங்க. பல பாஸ்டர்மார், உபதேசமார் அநேகரும் ஜெபித்தார்கள். ஜெபித்துட்டு நான் மனசில் ஒரு தீர்மானம் எடுத்தேன், இந்த வியாதி பொட்டி பாயுது நின்று நான் ஆண்டவருக்கு சாட்சியாக ஜெபிப்பேன். சாட்சி தான், முன்னாடி சாட்சி தான், என்னாலும் இதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். நிறைய நாள் கஷ்டப்படும். ஒரு நாளைக்கு வேதனை இதெல்லாம் எடுத்துட்டும் வேதனை முடியாத வேதனை. நான் கட்டிலில் படுத்திருக்கேன். என் தம்பி அந்த வந்தேன் அடிக்கடி அப்போ வந்துட்டு இருப்பேன். இடைக்கு ஒரு நாளைக்கு வந்து வேதனை நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்போ அந்த அழுது மத்தியில் அவனுக்கு கூட தாங்க முடியல. அவன் அங்கே இருந்து மனசில் ப்ரே பண்ணிட்டு இருந்தான். உடனே ஃபோன் செய்த அவங்களுக்கு, அவங்க அந்த ஃபோனை என்கிட்ட தர சொல்லிட்டு அப்படி ஃபோன் கூட அவைய ப்ரேயர் பண்ணினாங்க. அப்போ ப்ரேயர் பண்ணின நேரத்தில் நல்ல ஆண்டவருக்குள்ள ஆவிக்குள்ள நல்ல விசுவாசத்தோடு கூட எனக்காக ஜெபித்தார்கள். நானும் ஜெபத்தில் பங்கெடுத்தேன். எப்படி அன்னைக்கும் ஜெபம் முடிஞ்சு எல்லாம் இதை பழைய மாதிரி ஆச்சு. இன்னும் அது வியாதி முழுவதுமாக மாறல. அப்படி இருக்க வேளை நான் ஆண்டவர் கூட எப்படி சொன்னேன், ஆண்டவரே இந்த வியாதியை மாற்றுவீரானால் நான் எனக்காக ஜெபித்தவர்கள் மத்தியில் நான் ஜெபம் பண்ண சாட்சியாக ஜெபிப்பேன். 3 பெந்தகோஸ்த பள்ளியில் இப்போ அவங்க பாஸ்டர் மாதிரி வந்தாவ எனக்காக ஜெபம் பண்ணாங்க. எப்படி சந்தோஷத்தோடு கூட அந்த ஒரு கன்வென்ஷன் 4 நாள் கன்வென்ஷன் 3 நாளைக்கு நான் போனேன். அது போக முடியாது, ஒரு பையன் கொண்டு பைக்கில் கொண்டு விடுவான், கூட்டிகிட்டு வருவேன். அப்படியே இருந்தேன். எப்படியும் ஆண்டவர் அந்த நாட்களில் நல்ல சுகம் ஆண்டவர் தந்தது. எங்கே அந்த ஒலிப்பு எல்லாம் எங்கே போச்சு, புண்ணெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாது. நான் அப்படியே 2 நாள் கழிஞ்சு காலை தடவி பார்க்க காலில் எந்த இது இல்லை, நல்லா பாலிஷாக இருக்குது,
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல பாலிஷாக இருக்குது. அப்போ நான் மனசில் தீர்மானிச்சு இது முதல்ல போனேன். இவங்க இதில் ப்ரேயரில் நமக்கு எங்களுக்கு ஒரு ப்ரேயர் உண்டாகும் இந்த மாட்டு அதில் ஃபோனில் கூட சாட்சி சொல்லணும்னு நினச்சேன். அப்போ இதுக்குள்ள தம்பி ஒரு ஆளை வந்து சொல்லுவாங்க, நமக்கு ஒரு அவங்கள ஒரு ஆளை விളിச்சு இங்கே ஒரு நாள் ஒரு மீட்டிங் போடணும். அப்போ இனி ஃபோனில் பேசണ്ട, அவங்க இருக்குമ്പോൾ அப்போ நான் அவங்கள்ட்ட சாட்சி சொல்லி அந்த சாட்சி அங்கே இந்த இவங்க என்னென்ன எத்தனை ஆளுகள் இருக்குது அவங்களே அவங்க தெரியப்படுத்துவாங்க. அப்போ தெய்வ நாம மகத்தோடு அதனால ஆண்டவருக்கு நான் ஒரு சாட்சியாக நிற்க ஆண்டவர் கிருபை செய்தார். எனக்காக செபித்த சகோதரி அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரி எல்லாருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் நன்றியும் துதியும் ஆண்டவருக்கு செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் இந்த ஜெப ஆராதனை இன்னைக்கு இங்கே நடக்கிற ஜெப ஆராதனைக்கு அவங்க சொன்னாவ யாரெல்லாம் உங்களுக்கு இதாக விളിக்க உண்டோ, நாங்கள் 5 பேருக்கு நாங்கள் ஜெபம் பண்ண உண்டு அவங்க சொல்லி ஒன்று என்ன இருக்காரு எல்லாரும் உள்ள கவனிங்க, இவர் எல்லாரும் தெரியாத யாரும் இல்லை உண்டா? இல்லை. நம்ம எண்ணக்கடை சுரேஷ் இப்போ பக்கத்தில் அவர் இருக்கார். இது சகோதரி எப்போ பார்த்தாலும் அண்ணான்னுள்ள ஒரு விழி அல்லாத ஒரு விழி அவ விളിச்சிட்டே இல்லை. எனக்கு கூட பிறப்போல் அந்த அண்ணான்னுள்ள விழியில் எனக்கு சகோதரமாக இருக்க அனைவரும் இந்த அன்பில் அந்த அவங்க அண்ணான்னு விழிப்பாங்க. இவ்வளவு உள்ளில் உள்ள அன்பு யாரும் காணல, அவ்வளவு சகோதரி.
ஆமென். ஆமென்.
அதுக்கு முன்னாடியே நாங்கள் பழகுன நேரத்தில் சகோதரிக்கு கஷ்டம் வந்தாலும் അല്ലെങ്കിൽ ஒரு உபத்திரம் வந்தாலும் வியாதி வந்தாலும் ஜெபம் பண்ண சொல்லிட்டு வருஷங்களுக்கு முன்னே ஜெபம் பண்ண சொல்லிட்டு அங்கே 2 பேரும் அப்படின்னு நல்லவங்க எனக்கு. அப்போ இவங்க அந்த ப்ரேயருக்கு வாரதுனாலே இவங்களுக்கு 5 பேருக்கு ப்ரேயர் பண்ணது. இவர் மஞ்சள் காம நோயினாலே வியாதிப்பட்டு இந்த நேரத்திலெல்லாம் நான் அவருக்கு அவங்கள்ட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே நல்ல இது உண்டு. ஆனால் நல்ல பூரண சுகம் அடையிறதுக்கும் இனி நாள் உண்டு என்று சொன்னார். நேற்று முந்தாளைக்கு ஆஸ்பத்திரி போனேன், போயிட்டு வந்து அப்படி. அப்போ அவங்க இருக்க வேளையில் அவங்களையும் ஆண்டவரை உயர்த்தணும் என்னுள்ள அன்பிலே மட்டும்தான் இது நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன். அப்படி அவர்கள் அது வாரேன்னு சொன்ன அந்த சந்தோஷம் வாக்கு கேட்டப்போ எனக்கு உள்ள நிறைஞ்சு உள்ளது எனக்கு மனசுலேயே நிறைஞ்சது. மற்ற யாரும் வாரேன் இன்னும் இருக்கிறது ஒரு எங்கள் சகோதரர் ஒரு ஆள், சகோதரன்னா குடும்பத்திலே இல்லை, நாங்கள் ஒருமிச்சு படித்ததும் எப்பவும் எல்லா உதவியும் செய்வார் எனக்காக. அப்படி உள்ள சகோதரர் சர்ச்சில் நாங்கள் வெள்ளிக்கிழமையில் ப்ரேயர் முடிஞ்சிட்டு அவர் கொஞ்சம் இதே மாதிரி லேட்டாகி தான் வருவார். கடை பிஸ்னஸ் உள்ள ஆள். அப்போ அவர் நல்லா ஜெபம் பண்ணுவார், நல்லா பாடுவார், நல்ல காரியங்கள் எல்லாம் செய்வார். அப்போ அவர்கிட்டையும் சொல்லின போது அவரும் சந்தோஷமாக வாரேன்னு சொன்னார். அப்போ பாக்கி இவங்க எல்லாம் இன்னும் ரெண்டு மூணு பேர் உண்டு. அந்த அங்கே அந்த இடத்துல இருக்க எனக்கு ஒரு சகோதரி ஒய்ஃபுக்கா மதினி.
ஓ.
ஆமாம், அவன் நல்ல விசுவாசி. வீடு வீடாக விசித்தியம் போவா, ப்ரேயர் பண்ண போவா, ஊழியத்துக்கா போகிறவா.
ஓ.
அப்போ அவ அவளும் இந்த காலுக்கு வேண்டிட்டு நிறைய நாள் வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு எப்படியும் இந்த ஒரு ப்ரேயர் நடத்த ஆண்டவர் கிருபை செய்யும். இன்னும் மணி என்று சொல்லப்படுகிற குடும்பம் அவன் வந்து காலையில் வந்துட்டு போனேன்.
ஆமென்.
இனி மத்தியானம் வருவேன்னு கண்டு இல்லை. அவனுக்கு ஒய்ஃபு இங்கே வேலை பார்க்க ஆர்சி சர்ச்சில் தையல். அவளும் மத்தியானம் வருவேன்னு சொன்னால் கண்டு இல்லை. இனியும் ஒன்று ரெண்டு பேருக்கு வரலன்னு சொல்லிட்டு வரல. ஆண்டவர் இந்த நாளில் இந்த ஒரு ஆராதனை நடத்தும்படியான கிருபை எங்களுக்கு தந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நாளில் இப்படி ஒரு ஆராதனை எங்களுக்காக நடத்த வந்த சகோதரியை ஆண்டவர் இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்து இந்த ஜெப கூடுகை இன்னும் விரிவாக விசாலமாக ஆண்டவர் வைத்து தர நாம் ஜெபிப்போம். இன்னும் யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்தால் அவர்கள் ப்ரேயர் பண்ணுவார்கள். அவர்களுக்காக நமக்கும் வேண்டுமென்றால் அந்த இணைப்பில் சேரலாம். ராத்திரி எல்லா நாளும் 8 மணிக்கு ப்ரேயர் தொடங்கி 9 மணிக்கு முடியும். விடியற்காலை 4 மணி முதல் 5, 5:30க்கெல்லாம் முடியும். நமக்கு கிடைக்கிற சமயங்களில் அது அவருங்களே ஃபோன் கான்டாக்ட் செய்யும்போது நமக்கு அது ஃபோன் பெல் அடிக்கும்போது எடுத்து வச்சா மதி. இப்போ அவங்க இதில் ப்ரேயர் பண்ணிக்கொள்ள நமக்கு இருக்கலாம். நல்ல சுகம் உள்ளது ஆண்டவருக்குள்ள. நமக்கு இப்போ சுகம் இல்லை. நான் அப்படி பலரும் ஜெபித்தார்கள், இவர்களும் ஜெபித்தார்கள். எனக்கு காரியம் நல்லா ஒலிச்சுட்டே இருக்கும். அப்படியே ஒலிப்பெல்லாம் ஆண்டவர் என்னை அறியாதையே மாற்றி சுகத்தை தந்தார்.
ஆமென்.
ஆகையினால ஆண்டவருக்கு நான் இந்த நேரத்தில் மகிமையை செலுத்துகிறேன். ஆண்டவர் எல்லாம் துதி கன மகிமை எல்லாம் ஆண்டவருக்கு ஏறெடுத்துக்கொண்டு நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நன்றி ஐயா.
ஆமென்.